Welcome to jeevajothy herbal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாய்ப்புண் வயிற்றுப்புண் இது வந்து உடனே சீக்கிரமாக ஒரு 2 நாள் அல்லது 3 நாளில் ஆறுறதுக்கான ஒரு எளிய வீட்டு முறை வைத்தியம் தாங்க பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே இந்த வைத்தியம் வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். பட் அதை வந்து செஞ்சு காமிச்சா நல்லாயிருக்கும்னு சொன்னனால இன்றைக்கி அதை வந்து நான் செஞ்சு உங்களுக்கு காமிக்க போகிறேன். இன்றைக்கி நாம் என்ன எடுத்துக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மிளகு தக்காளி கீரை. இதுதாங்க மிளகு தக்காளி கீரை. நான் ஏற்கனவே வீடியோவில் ஃபோட்டோவாக காமிச்சிருக்கேன். இன்றைக்கி நான் கீரையாக காமிக்கிறேன். இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா இப்படி குட்டி குட்டியாக பழம் வரும். ஸோ அந்த மிளகு தக்காளி கீரை வந்து நம்ம இந்த அளவுக்கு எடுத்துக்கலாங்க. சரிங்களா? ஒரு சின்ன பிளேட்னா அந்த பிளேட் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து 2 அல்லது 3 நாட்கள் வெறும் வயிற்றில் இன்றைக்கி நான் செய்கிற மாதிரி செஞ்சு குடித்தா வயிற்று புண், அதாவது அல்சர்னு சொல்லக்கூடிய அந்த புண்ணும் வாயில் வரக்கூடிய வாய் புண்ணுங்களும் உடனே சரியாயிரும். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் இதை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போது நம்ம இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போது நம்ம இந்த எடுக்கக்கூடிய சாறுக்கு என்னென்ன பயன்படுத்த போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீரகம் எடுத்துக்கிறோங்க. அதுக்கப்புறம் என்ன எடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. இது வந்து நாட்டு சர்க்கரை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. உங்ககிட்ட இப்போ நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கூட நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த சீனின்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளை சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் என்ன எடுத்துக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் எடுத்து பறித்து கழுவி வச்சுருக்கேன் நல்லா இந்த மிளகு தக்காளி கீரை எடுத்துக்கிறேங்க. ஸோ இது வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் அந்த குட்டி தட்டில் காமிச்ச அளவுக்கு இருந்தாலே போதும். இதுவே உங்களுக்கு வந்து அந்த கிளாஸில் ஒரு கால் கிளாஸ் அந்த அளவுக்கு வந்துடும். ஸோ இப்போ இதை வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நான் அரைச்சிருக்கேன். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நான் இதுக்கு தண்ணியே ஊற்றலை. பட் இதில் வந்து சாறு வந்து இருக்குது. அந்த நம்ம கழுவுன தண்ணி அதனுடைய இலையில இருக்கக்கூடிய சாறே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு வருது. ஸோ வந்து நம்ம இதில் வந்து கொஞ்சம் மட்டும் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி மிக்ஸ் பண்ணால் தான் கொஞ்சம் சாறு குடிக்கிற அளவுக்கு நமக்கு வரும். எவ்வளோ நான் தண்ணி மிக்ஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி கிளாஸ்லேருந்து பார்த்துக்கோங்க, இந்த கிளாஸ் இவ்வளோ ரொம்ப குட்டியாக இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு கால் டம்ளர் மட்டும் நான் தண்ணி மிக்ஸ் பண்ணுறேன், போதும். அதுக்கு மேலே இந்த தண்ணி வேண்டாம், அதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் அரைச்சி சாறு எடுத்துட்டேங்க. ஸோ சாறு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ நம்ம வந்து இதை எப்படி வந்து நம்ம வடிகட்டணும்னு பார்த்திங்கன்னா வந்து பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம நல்லா வடிகட்டிடணும். இருக்கக்கூடிய எல்லா சாறையும் நம்ம வடிகட்டியில் வடிகட்டும் போது நல்லா புழிஞ்சு எடுத்துடணுங்க. ஸோ அப்படி எடுக்கும்போது தான் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு சாறு வரும். ஸோ இதை எல்லோரும் நீங்கள் கண்டிப்பாலும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாலும் உங்களுக்கு வயிற்றுப்புண் மற்றும் வாய்ப்புண் வந்து 2 அல்லது 3 நாட்களில் குணமடையும். Thank you for வாட்சிங்.